Real estate B J N என்பது ரியல் எஸ்டேட் தொழில் வல்லுநர்களுக்கான வலையமைப்பாகும். இந்த நிறுவனம் E C R, O M R வீட்டு மனைகளை விற்பதிலும் வாங்குவதிலும் சிறந்து விளங்குகிறது. லாபகரமான ரியல் எஸ்டேட் வியாபாரங்களை நாங்கள் உருவாக்குகிறோம், அவை சொத்துக்களை பெறுவதற்கான நோக்கங்களுக்கு மூலதனத்தை உருவாக்குகின்றன. எங்கள் வருவாயில் நாங்கள் வளர உதவும் இதர நிறுவனத்திற்கு பங்கு வைத்திருக்கிறோம். குடும்பத்திற்கான நேரம், பயணத்திற்கான நேரம், ஓய்வுக்கான நேரம் மற்றும் நல்ல வியாபாரத்திற்கான நேரம் எங்கள் முக்கிய குறிக்கோள். நாங்கள் ரியல் எஸ்டேட் வியாபாரிகளாக மட்டுமல்லாமல் நீங்கள் வாங்கிய புதிய வீட்டு மனைக்கு தேவையான ஆலோசனைகள் வழங்க தனிக்குழு வைத்திருக்கிறோம். ரியல் எஸ்டேட் B J N, நம்பிக்கை, நாணயம் எங்கள் முக்கிய குறிக்கோள். தொடர்புக்கு E C R Jeganathan, B J N real estate, nine eight four zero double two zero double two five.